பேர் வைக்கிறதால ஒரு தலையெழுத்து மாறுமா?
பெயர் அப்படிங்கிறது உங்களுடைய உயிர் சம்மந்தப்பட்ட, நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளுக்கு உயிர் கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த பெயர் அப்படிங்கிற விஷயத்துக்கு இருக்குது அப்படிங்கிறது உண்மை. என்னுடைய வெளிநாடு சம்மந்தப்பட்ட சொற்பொழிவுகளை நான் சொல்லுவேன், பேரை மாற்றி வாழ்கிறத விட பேர் சொல்கிற மாதிரி வாழ்வது தான் நல்லதுங்கிற விஷயத்தை நம்ம நிறைய முறை சொல்லுவோம். அந்த மாதிரி இருக்கும் பொழுது இந்த பெயர் மாற்றுறது அப்படிங்கிறது, அதாவது முதல் முதலாக குழந்தைக்கு பெயர் வைக்கும் பொழுது நட்சத்திர சம்பந்தப்பட்ட நாமாவளி எழுத்துக்களில் முதல் எழுத்து சேர்த்திக்கலாம் ஒன்று. அல்லது உங்களுடைய குலதெய்வத்து பெயர் இருக்கும் இல்லையா, அது ஆண் தெய்வமாக இருந்தாலும் பெண் தெய்வமாக இருந்தாலும்.
Rajayogam டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம Rajayogam டிவியில தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள், அது மட்டும் இல்லாமல் குரு பெயர்ச்சிகள், சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, ஆன்மீக குறிப்புகள் அப்படின்னு சொல்லி பல விஷயங்களை பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு உங்களுக்காக ஆன்மீக குறிப்பு காத்துட்டு இருக்கு. அதை சொல்றதுக்காக Rajayogam புகழ் Dr.K. ராம் சார் அவர்கள் நமக்காக காத்துட்டு இருக்காரு. அவரை நிகழ்ச்சிக்குள்ள வரவேற்றுடலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், பல பேர் வந்து பார்த்தீங்கன்னா பிறக்கும் போது ஒரு பேர்ல இருப்பாங்க, அதுக்கப்புறம் அந்த பேர் எனக்கு ராசி இல்லை, நான் வேற பேரை மாத்திக்கிட்டேன் அப்படின்றாங்க. கலைக்காக பேரை மாத்திக்கிட்டவங்க இருக்காங்க, அவங்களோட படைப்புகளுக்காக பேரை மாத்தினவங்க இருக்காங்க. இன்னும் சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தையா இருக்கும் போதே வந்து என் பிள்ளைக்கு இந்த பேர் வச்சாதான் நல்லா இருக்கும்னு ஜோசியர் சொன்னாரு அப்படின்வாங்க. இன்னும் சில பேர் என் பேரோட முதல் எழுத்து என் கணவர் பேரோட முதல் எழுத்துன்னு அவங்க இஷ்டத்துக்கு ஒரு பேர் வைக்கிறாங்க. பேர் வைக்கிறதால ஒரு தலையெழுத்து மாறுமா?
பொதுவாகவே பெயர் எழுத்து அப்படிங்கிறது உங்களுடைய தலை எழுத்துக்கான முதல் எழுத்தாக இருக்குது அப்படிங்கிறது சாஸ்திர ரீதியான உண்மை. அதற்கு பல்வேறு வழிமுறைகள் இருந்துகிட்டு இருந்தால் கூட சுருக்கமாக ஒரு குழந்தை ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் எந்த நட்சத்திரத்தில் பிறக்குதோ அந்த நட்சத்திர சம்பந்தப்பட்ட எழுத்துக்களை முதல் எழுத்துக்களாக, அல்லது அந்த நட்சத்திர சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு நாமாவளி இருக்கும் இல்லையா, அந்த நாமாவளியின் முதல் எழுத்துக்களை குழந்தையுடைய பெயரில் ஆரம்ப எழுத்தாக வச்சுக்கக்கூடிய வழக்கத்தை அந்த காலத்திலிருந்து இந்த காலம் வரைக்கும் தொன்று தொட்டு கடைப்பிடிக்கிறாங்க அப்படிங்கிறது உண்மையான விஷயமா இருந்துட்டு இருக்குது. அப்படி இருக்கும் பொழுது இந்த பெயர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையை மாற்றுமா அப்படிங்கிற விஷயத்தை கவனிக்கும் பொழுது அதில் நிறைய விஷயம் நமக்கு பேச வேண்டியது இருந்துட்டு இருக்குது. பொதுவாக பெயர் அப்படிங்கிறது உங்களுடைய உயிர் சம்பந்தப்பட்ட, நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளுக்கு உயிர் கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த பெயர் அப்படிங்கிற விஷயத்துக்கு இருக்குது அப்படிங்கிறது உண்மை. என்னுடைய வெளிநாடு சம்பந்தப்பட்ட சொற்பொழிவுகளை நான் சொல்லுவேன், பேரை மாற்றி வாழ்கிறத விட பேர் சொல்கிற மாதிரி வாழ்வது தான் நல்லதுங்கிற விஷயத்தை நம்ம நிறைய முறை சொல்லுவோம். அந்த மாதிரி இருக்கும் பொழுது இந்த பெயர் மாற்றுறது அப்படிங்கிறது, அதாவது முதல் முதலாக குழந்தைக்கு பெயர் வைக்கும் பொழுது நட்சத்திர சம்பந்தப்பட்ட நாமாவளி எழுத்துக்களில் முதல் எழுத்து சேர்த்திக்கலாம் ஒன்று. அல்லது உங்களுடைய குலதெய்வத்து பெயர் இருக்கும் இல்லையா, அது ஆண் தெய்வமாக இருந்தாலும் பெண் தெய்வமாக இருந்தாலும் அந்த குலதெய்வ சம்பந்தப்பட்ட நாமாவளியில் முதல் எழுத்து வந்து உங்களுடைய பெயரில் வச்சுக்கலாம். அதில் இன்னொன்று, இதில் வந்து இன்னும் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா உங்களுடைய தாய் அல்லது தந்தை சம்பந்தப்பட்ட பெயர் இருக்கும் இல்லையா, அவங்களுடைய பெயர் எழுத்துல வந்து முதல் எழுத்து உங்களுக்கு வந்து பெயராக வச்சுக்கலாம் அப்படிங்கிறது ஒன்று. இந்த மாதிரியான விஷயங்களை வந்து சாதாரணமாக நம்ம கடைபிடிக்கலாம் அப்படிங்கிறத உண்மை. ஆனால் ஏதாவது ஒரு திரைப்படத்தை பார்த்துட்டு அந்த திரைப்படத்தினுடைய பெயரை வச்சுக்கிறது அல்லது நடிகர் சம்பந்தப்பட்ட விஷயங்களை வந்து வச்சுக்கிறது, பிடிப்பு காட்ட வேண்டிய பெத்தவங்க கிட்ட பிடிப்பு காட்டாம நடிப்பு காட்டுகிற மனுஷால் மேல நிறைய பேர் நாட்டம் கொள்வதால தான் உங்களுடைய வாழ்க்கை பாதை அப்படிங்கிறது மாறி போகுது அப்படிங்கிற விஷயத்தையும் இந்த நேரத்தில் நம்ம நிச்சயமாகவே தெரிஞ்சுக்கணும். அதாவது ஹீரோவாக மதிக்கப்பட வேண்டிய பெத்தவங்களை ஜீரோவாக நினைக்கிறது மிகப்பெரிய கஷ்டமான விஷயம் அப்படிங்கிற விஷயத்தையும் காலம் போனதுக்கப்புறம் நீங்கள் கண்டிப்பாக உணர முடியும் அப்படிங்கிறது உண்மையான விஷயம். சாதாரண ஒரு கோயிலில் வந்து கூட்டம் இருந்தது அப்படின்னா எனக்கு கோயிலுக்கு போக பிடிக்கல அப்படின்னு சொல்லக்கூடிய பசங்க அல்லது பெண் பிள்ளைகள் அல்லது இளம் வயதில் உள்ளவங்க வந்து அதாவது சினிமா சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு, திரைப்பட சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு வந்து எவ்வளவு கூட்டம் இருந்தாலும் மிக மிக ஆசையோடு வந்து செல்லக்கூடிய பாக்கியம் இருக்குது இல்லையா, அந்த அமைப்பே கூட வந்து ஒரு வகையில் வந்து தவறுதலான விஷயம் அப்படிங்கிற விஷயத்தையும் நாம் தெரிஞ்சுக்க வேண்டிய அம்சத்தில் இருக்குது அப்படிங்கிறது உண்மை. இது எல்லாவற்றுக்கும் மேலாக பெயர் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய சின்ன வயசுல அந்த காலத்தில் ஒரு குழந்தை பிறந்ததுக்கப்புறம் அந்த குழந்தைக்கு பெயர் வைக்கும் பொழுது நட்சத்திரப்படி, நாமாவளிப்படி, குலதெய்வப்படி, பரம்பரை சம்பந்தப்பட்ட வழக்கப்படி அவங்களுக்கு பெயர் வச்சு அந்த பெயரை அதாவது வாழ்ந்து முடிஞ்ச பெரியவங்க, தன்னுடைய வாழ்க்கையில் கரை கண்ட நிறைய பெரியவங்க, தன்னுடைய வாழ்க்கையில் 1000 பிறை கண்ட உங்களுடைய பெரியவங்க உங்களுடைய பெயரை வந்து முதல் முதலாக சாமியுடைய, எந்த சாமி உங்களுடைய குலதெய்வத்தை சம்பந்தப்பட்ட சாமியுடைய காதில் தான் அந்த பெயரை முதல் முதல்ல ஓதுறாங்க அப்படிங்கிற விஷயத்தை நாம் யாரும் மறந்துடக்கூடாது. அந்த மாதிரி பெயர் வந்து நல்ல பெயரோ அல்லது வந்து நாசுக்கான பெயரோ எந்த பெயராக இருந்தாலும் முதல் முதலாக குலதெய்வத்து காதில் ஓதப்படுகிற அந்த பெயர் வந்து கண்டிப்பாக உங்களுடைய உயிர் உள்ளவரை உங்களை பாதுகாக்கும் அப்படிங்கிறது மிகப்பெரிய நன்மையாக இருந்துட்டு இருக்குது அப்படிங்கிறத உண்மை. ஆனால் நாம் நிறைய பேர் வந்து பெரியவங்க நாள் பார்த்து, நட்சத்திரம் பார்த்து, தேதி பார்த்து, திதி பார்த்து குலதெய்வத்து கோயிலில் வச்ச அந்த பேரை வந்து நம்ம சௌகரியத்துக்கு நேரங்கெட்ட நேரத்தில் மாற்றிக்கணும் அப்படிங்கிறது வந்து உண்மையாக இருந்துகிட்டு இருக்குது. அந்த மாதிரியான பெயரை மாற்றலாமான்னு கேட்டிங்கன்னா அந்த மாதிரியான மாற்றுவது எதிர்மறையான விஷயங்களை கொடுக்கும் அப்படிங்கிறது உண்மையான விஷயம். 4 பெரியவங்க சேர்ந்து வச்ச அந்த பெயரை நீ 48 முறை எழுதினாலும் சரி அல்லது வந்து 1000 முறை எழுதினாலும் சரி அந்த யோகம் மாறாது அப்படிங்கிற விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். குலதெய்வத்த கோயிலில் வச்ச அந்த பெயரை வந்து எக்காரணத்தை கொண்டும் மாற்றாமல் இருப்பது மிக மிக நன்மையானதாக சாஸ்திர ரீதியாக சொல்லப்பட்டிருக்குது. அதே சமயம் சுவாமி சம்பந்தப்பட்ட தெய்வாம்சம் பொருந்திய ஒரு சில பெயர்களை எக்காரணத்தை கொண்டும் மாற்றக்கூடாதுங்கிற விஷயத்தையும் சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது.
ஐயப்ப சுவாமி, பிள்ளையார், கணேசன், முருகப்பெருமான், இந்த மாதிரியான ஈசப்பெருமான், இந்த மாதிரியான தெய்வத்தினுடைய பெயர்களை அவ்வளவு எளிதாக மாற்றக்கூடாதுங்கிற விஷயத்தையும் நமக்கு சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது அப்படிங்கிறது உண்மை. ஆனால் காலம் கலிகாலமாக இருக்கிறதுனால நாகரீகம் அப்படிங்கிற பேரில் நல்லதோ கெட்டதோ நம்ம எல்லோரும் வந்து தேவையில்லாத விஷயத்தை வந்து கடைபிடிக்கக்கூடிய அம்சம் இருக்கிறதுனால மாமா அப்படிங்கிற பெயரை கூட மாம்சு அப்படின்னு பெயரை மாற்றக்கூடிய சூழல் இந்த கலிகாலத்தில் இருக்குது அப்படிங்கிறது உண்மை. சித்தப்பா என்ற விஷயத்தை வந்து சித்தப்பு என்று சொல்லக்கூடிய சூழலும் இந்த காலத்தில் இருந்துட்டு இருக்குது அப்படிங்கிறது உண்மை. பொழுதுபோக்குக்காக விளையாட்டுக்காக ஏதாவது ஒரு விஷயத்தில் வந்து இந்த விஷயம் உங்களுக்கு நல்லதாக இருந்துகிட்டு இருக்கலாம். ஆனால் என்னதான் நவநாகரிகம் இருந்தாலும் நாள் முழுவதும் காலம் முழுவதும் உங்களை காப்பாற்றக்கூடியது இந்த பண்பாடு அப்படிங்கிறது. என்னுடைய வெளிநாட்டு பயண நிகழ்ச்சியில் அடிக்கடி நான் சொல்லக்கூடியது, படிப்பு என்ற விஷயம் எவ்வளவு முக்கியமாக இருந்தாலும் அதில் பண்பாடு இல்லாத படிப்பு உங்களுக்கு எக்காலத்திலும் உதவாதுங்கிற விஷயத்தை மிக மிக நாசுக்காக நான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். அந்த மாதிரி இந்த மாதிரியான ஒரு சில விஷயங்களை வந்து நாம் வந்து மாற்றிக்காம பழங்கால சம்மந்தப்பட்ட ஒரு சில விஷயங்களை வந்து நாம் கடைபிடிக்கக்கூடிய வழக்கத்தை வச்சுக்கிட்டோம் அப்படின்னா காலம் முழுவதும் நீங்கள் காப்பாற்றப்படுவீர்கள் அப்படிங்கிறது உண்மை.
Okay sir. So ஆக மொத்தம் நம்மளோட பெயர் எழுத்து நம்மளோட தலையெழுத்தை மாற்றும் நிர்ணயிக்கும் அப்படிங்கிறத ரொம்ப அழகாக சொல்லியிருக்கீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
ஸோ இன்றைய நிகழ்ச்சி உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறோம். அண்ட் அதே மாதிரி நிகழ்ச்சி பார்த்துட்டு இருந்த உங்களில் நிறைய பேருக்கு உங்கள் சொந்த ஜாதகத்தை பார்க்கணுன்ற ஆசை இருக்கும். அப்படி ஆசைப்படுறவங்க கீழே வர நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி உங்கள் அப்பாயின்மெண்ட்டை நீங்கள் புக் பண்ணலாம். மறுபடியும் சொல்கிறேன், அந்த நம்பர் அப்பாயின்மெண்ட்டுக்கு மட்டுமே, அதாவது முன்பதிவுக்கு மட்டுமே. நம்ம Rajayogam டிவியில் புத்தம் புது ஆன்மீக தகவல்கள், மாத ராசி பலன்கள், தின பலன்கள், இந்த மாதிரி நிறைய விஷயங்களை அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். அதே மாதிரி நீங்கள் ஒவ்வொரு நாளும் வழிபட வேண்டிய தெய்வம், இது மாதிரி நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய, நீங்கள் கடைபிடிக்க வேண்டிய விஷயங்களை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம Rajayogam டிவியில் வர வீடியோஸை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம், குடும்பமே சுபிட்சம்.